இப்படி சொல்லப்படுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்துல அன்பு கூறுறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இங்கு சொல்லப்படுகிறது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து போகிற அநேக விதமான பாதைகள் நடுவில், ஐயோ எனக்கு இந்த கவலை இருக்கிறது, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறது, இந்த மனுஷனால இந்த சத்துருவினால எனக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கிறது, இந்த நெருக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல, இதிலிருந்து எனக்கு எப்போதான் விடுதலை கிடைக்கும் என்று பல வகையில வேதனை நடுவில், நெருக்கத்தின் நடுவில், இந்த வியாதி என்னை வாட்டுகிறது, இந்த கடன் பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி அந்த சூழ்நிலை வழியாக கடந்து போகும் பொழுது, அந்த நெருக்கம் இருதயத்தை வாட்டும் பொழுது, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையோ, ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடுகள் என்று சொல்லி பல வகையிலே வேதனையோடும் கலக்கத்தோடும் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு கடந்து போய் கொண்டு இருக்கலாம். இந்த வேதனைக்கு முடிவுதான் என்ன, இந்த பிரச்சனைக்கு முடிவுதான் என்ன என்று அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அதான் சொல்லப்படுது, தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களும் தேவனிடத்துல அன்பு கூறவர்களுக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக ஒரு காரியத்தை நடக்க பண்ணி கொண்டிருக்கிறார். நீங்கள் அறிந்து கொள்ளணும், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கிறது. ஆண்டவர் ஒரு நாளும் தீமை செய்கிற தேவன் அல்ல. அவர் உன்னுடைய பிரச்சனையை பார்க்கிறார், உன் வேதனையை பார்க்கிறார், உன் கண்ணீரை பார்க்கிறார். ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி கொண்டிருக்கிறார். வேதத்துல அங்கு யோபு 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிறது, தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கென்று எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அது ஒரு நாளும் தடைபடாது. சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழந்து போகாதீங்க, துவண்டு போய் உட்கார்ந்துராதீங்க. உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு நீங்கள் போராடி ஜெயிக்கும்படியாக நீங்கள் எழும்புங்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கென்று செய்ய நினைத்தது ஒரு போதும் தடைபடாது, அது ஒரு நாளும் தடைபடாது. காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறீர்கள் அல்லவா? அங்கு சொல்லப்படும் பொழுது, ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் அல்லாமல் அவைகள் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையிலுள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆண்டு சொல்றாரு, நீங்கள் விசேஷித்தவர்கள்.
அவர் ஓமையை சொல்லும் பொழுது அங்கு சொல்றாரு, 2 காசுக்கு ஒரு காசுக்கு 2 அடைக்கலாங்குருவிகள் விற்கிறார்கள் அல்லவா, அவைகள் பிதாவின் சித்தம் இல்லாமல் கீழே விழாதான். ஆண்டவர் சகலமும் அவருடைய சித்தத்தின்படி தான் நடத்தி கொண்டு இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற அந்த தீமைகள், உங்களுக்கு இருக்கிற இந்த பிரச்சனை நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தர் நடத்தி கொண்டு இருக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் அந்த குருவி கீழே விழாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இந்த இழப்புகள்? ஏன் இந்த நெருக்கங்கள்? என்ன செய்யட்டும்? பயப்படாதிருங்கள். தேவ சித்தம் இல்லாமல் எதுவும் உங்க வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது. ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏன் காரியத்தை கொண்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்க? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க நடுவில் வாசம் செய்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடத்துகிறபடியினாலே, ஆண்டு உங்களை விசேஷமாய் தெரிந்து கொண்டிருக்கிறபடியினாலே எங்க ஆண்டு சொல்றாரு, அவைகளை பார்க்கிலும் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆண்டவருக்கு நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒரு போதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாய் முடிவுண்டோ, நம்பிக்கை வீண் போகாது, நீ பயப்படாதிருங்கள். நம்முடைய தலையில் இருக்கிற எல்லா முடிகளையும் அவர் எண்ணி வைத்திருக்கிறாராம். அவைகளெல்லாம் எண்ணப்பட்டிருக்கும் என்றால், தாயின் கருவிலை முன்குறித்து அழைத்து அறிந்து கொண்ட தேவன் உங்க வாழ்க்கையில என்ன நன்மை நடக்கணும் என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள். அந்த தீமை உங்களுக்கு நன்மையாய் முடியும். அந்த பிரச்சனையை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுவார். ஒருவேளை சத்துரு உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறானா? எதிரிகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறார்களா? கண்ணீரோடு தனிமையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்க முகத்தை பார்த்து சொல்லுகிறார், நான் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறேன், நீ பயப்படாதிரு, நான் உன் தீமை உனக்கு நன்மையாய் முடிய பண்ணுவேன், ஏன் கலங்கி நிற்கிறாய்? வேதத்திலே அங்கு நம் ஆதியாகமம் புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது அங்கு 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களுக்கு உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று அங்கு யோசேப்பு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவன் உடன் பிறந்த சகோதரர் எல்லாரும் அவனுக்கு தீமை, வெகு தீமை செய்தார்கள். அவனை கொன்று போட வகை பார்த்தார்கள், அடிமையாக அவனை விற்று போட்டார்கள். அத்தனையும் தாங்கிக் கொண்ட யோசேப்பு கர்த்தர், அங்கு வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். நான் சொல்லட்டும் தேவ பிள்ளைகளை, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், கலங்காதீங்க.
நீங்கள் சிறைச்சாலை அனுபவத்தை போல வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், கைவிட மாட்டார். தண்ணியில மூழ்கி விடுவனோ என்று பயப்படாதீங்க, அவர் ஒரு நாள் உங்களை மூழ்க விட மாட்டார். அடிமைத்தன வாழ்க்கை போல வாழுகிறேனே, எப்பொழுதும் அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அடிமைத்தன வாழ்க்கையை நான் சீக்கிரமா மாற்றுவேன். என் வேலையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த மேனேஜர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த கொடுமையான மனுஷன்ட்டு விடுதலை கிடைக்காதான்னு அங்கலாய்க்கிறீங்களா? கர்த்தர் உன் தீமை உனக்கு நன்மையாய் முடிய பண்ணுவார். அங்கு யோசேப்பு பல வேதனைகளை சிறைச்சாலை வாழ்க்கை அனுபவத்தெல்லாம் கடந்து வந்தான். அந்த தீமை முடிவிலே அந்த தேசத்துக்கு அதிபதியாய் மாத்திரமல்ல, உலகமெங்கும் பஞ்சம் உண்டாகும் பொழுது அன்றைக்கு யோசேப்பின் மூலமாக, அந்த ஞானத்தின் மூலமாக அவ்வளோ ஜனங்களுக்கும் பஞ்சத்தை போக்கும்படி கர்த்தர் ஞானத்தை யோசேப்புக்கு கொடுத்தார். இதோ சகோதரர்களை புசித்து உயிரோடு இருக்கும்படி அந்த தீமை நன்மையா முடிய பண்ணுவார் என்றால் நாம் ஆண்டவருக்கு விசேஷமானவர்கள். உன் துக்கம் சந்தோஷமா மாறும்படியாக கர்த்தர் உனக்கு நன்மையாக அதை முடிய பண்ணுவார். பொறுமையோடு சகித்துக்கோ. என்ன ஆண்டவரே, இவர்களெல்லாம் எப்படி என்னை பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் என்னை வீண் வார்த்தைகளை சொல்றாங்க, என்னால் தாங்க முடியல ஆண்டவரே, என் ஜீவன் எடுத்தால் நல்லா இருக்குமே என்று கலங்குறீங்களா? உன் இருதயம் கலங்க வேண்டாம். உன் ஜீவன் உன்னோடு இருக்கிற, உன்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். உன் ஜீவனை ஒரு நாளும் அவர் விடமாட்டார். அவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். உன்னை தப்பி விக்க பண்ணுவார். நீ அக்னி ஊடே நடந்தால் நீ வேக மாட்டாய். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. யோசேப்பு சொல்லுகிறான், நீங்க எல்லாரும் எனக்கு வெகு தீங்கு செய்ய மனதாய் இருந்தீர்கள், ஆனால் ஆண்டவரோ அந்த தீமையை நன்மையாய் முடிய பண்ணினார் என்று அங்கு யோசேப்பு சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே உங்களுக்கு செய்து முடிப்பார். ஒரு நிமிடம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, யாரெல்லாம் அந்த நேரத்துல ஐயோ நான் மறக்கப்பட்டு போயிருக்கிறேன், நான் வேதனை நடுவில் இருக்கிறேன், நான் கலக்கத்து நடுவில் இருக்கிறேன், என்ன செய்யட்டும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ, அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும்பா. அவங்களுக்கு இருக்கிற அந்த தீமை முடிந்து போயது நன்மையாய் மாறட்டும். ஆண்டவரே, பயப்படாதிருங்கள், நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னீரே. உன் பிள்ளைகளை நீங்க போய் ஆண்டவரே இந்த நேரத்துல தொட்டு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. வியாதிகள் சுகமாகட்டும், இந்த பலவீனங்கள் மறையட்டும், அந்த கட்டுகள் உடைக்கப்படட்டும், இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும் அப்பா. அற்புதம் செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, கிருபை இருக்கட்டும். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். God bless you, God bless you.